ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? தாய்ப்பால் நல்லா சுரக்கிறதுக்கு நம்ம பப்பாளி காயை யூஸ் பண்ணலாங்க. இந்த காய் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இந்த மாதிரி நல்ல காயாக இருக்கணும், இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கட் பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தோலெல்லாம் நல்லா சீவிட்டு சின்ன சின்ன சைஸில் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாகவே பப்பாளி காய் வந்து சாப்பிட்டா தாய்ப்பால் நல்லா சுரக்கும். அதோடு வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து குழந்த பிறந்த உடனே இந்த பப்பாளி காய் வச்சு நிறைய ரெசிபி செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னு சொல்லி நிறைய வந்து ஹெல்த்து தேவைப்படும். அதோட பாலும் நல்லா அதிகமாக தேவை குழந்தைங்க கொடுக்குறதுக்கு. அதனால் பப்பாளி காய் வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க நார்த் சைடில். நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஒடிஷா வந்தப்போ இந்த மாதிரி சொன்னாங்க, பப்பாளி காய் சாப்பிட்டா நல்லா பால் சுரக்கும்னு சொல்லி. நான் வந்து நம்பலை. ஏன்னா நான் சென்னையில் வந்து சொல்லியிருக்காங்க பப்பாளி காய் சாப்பிடக்கூடாது, அந்த பழம் வந்து சாப்பிட்டா கரு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ஒரு வேளை அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை, எல்லாருமே வந்து ஒடிஷாவில் குழந்த பிறந்த உடனே இந்த மாதிரி சிந்துலா அப்படின்னு சொல்லி ஒரு ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பார்க்கலாம். அதை தான் வந்து குழந்த பிறந்த உடனே செஞ்சு கொடுத்தாங்க. நான் சாப்பிட்ட அப்புறம் நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா தான் பப்பாளி பழம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் காய் வந்து நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட ஆரம்பித்தேன். ரொம்ப நல்லாவே பால் சுரக்கும். பப்பாளி காய் நல்லா வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா கழுவிட்டு 2-3 தடவை தண்ணியில், அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் அதை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கடலைப்பருப்பு தண்ணியில் ஊற வச்சதை இதில் போட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் போடுறதா இருந்தாலும் ஒரு விசில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர் இறங்கின அப்புறமா எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வேக வச்சு ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாய் அடுப்பு மேலே வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் இந்த மாதிரி ஆன அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பப்பாளிக்காய் வந்து ரெசிபியெல்லாம் செஞ்ச அப்புறமா வந்து நம்ம பப்பாளிக்காய் அப்படியே பச்சையாக சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சுட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. நானும் பசங்களுமே கூட அந்த பப்பாளிக்காயை அப்படியே கடித்து சாப்பிடுவாங்க. வீட்டில் எல்லோரும் வந்து சொல்லுவாங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. பழத்தை விட காய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காயுமே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன அப்புறமா தனி மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்க நம்ம மசாலா சேர்த்ததுனால. இப்போ தக்காளி நல்லா பேஸ்ட் ஆகி இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எல்லாம் மசாலா வந்தோடனே ஒன்று சேர்ந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலா கொஞ்சமாக தனியா மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பப்பாளிக்காய் ப்ளஸ் இந்த கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் இதில் கொட்டிட்டு இந்த மாதிரி கலந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சு உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கெட்டியாக, இல்லை தனியாக வேணும்னா தனியாக செஞ்சு சாதத்துக்கும் இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்லாம். இல்லை அப்படியே கூட வெறுமனா கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் அப்படியே ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அள்ளி அள்ளி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பப்பாளி காய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது உள்ளுக்குள்ளே வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
ஆனால் கொஞ்சம் மெல்ல வேண்டியிருக்கும், ரொம்ப நேரம் மென்று சாப்பிட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி நல்லா தோல் வந்து சீவிட்டு நல்லா சுத்தமாக வந்து கழுவிடணும். அதுக்கப்புறமா சாப்பிடணும், அந்த பால் இல்லாமல். அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி உட்காந்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஓரளவுக்கு பழுத்ததும் ஓரளவுக்கு காயாக இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை பச்சை காயுமே கொஞ்சம் வந்து பழுக்க லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆனாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.